திருச்சிற்றம்பலம். திருவாசகம். வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இதனுடைய பொருள், எனது வினை பயனால் தொடர்ந்து வரக்கூடிய உள்ளத்தின் ஆணவ வேகத்தை முழுவதுமாக ஒழித்து என்னை ஆட்கொண்டு அருளிய மன்னவனின் இணையடிகள் வெல்வதாகுக. பிறவாமைக்கு வழி செய்ய பிறப்பு எனும் தன்மையை போக்குகின்ற சிவபெருமானின் சிலம்பணிந்த திருவடிகள் வெல்வதாகுக. தன்னிடம் அன்பு இல்லாதவராயும் தன்னை நெருங்காதவராயும் உள்ளவருக்கு தொலைவில் இருப்பவனுடைய மெல்லிய மலரடிகள் வெல்வதாகுக. தம்முடைய இரண்டு கைகளையும் குவித்து தன்னை வணங்கும் அடியவனின் அன்பு கண்டு உள்ளம் மகிழ்கின்ற தலைவனுடைய பொன்னடிகள் வெல்வதாகுக. தம்முடைய தலைகளால் தன்னை பணிவுடன் வணங்கும் அடியவரை உயர்வடைய செய்யும் பெருமையுடையவனுடைய பூங்கழல்கள் கொண்ட பேரடிகள் வெல்வதாகுக. திருச்சிற்றம்பலம்.